இது என்னுடன். ஜெகதீஷ், நீங்கள் எவ்வளவு இன்சுலின் எடுத்துக் கொண்டிருந்தீர்கள்? சகோதரர், 2222 காலை, 22 மாலை, 44 யூனிட் இன்சுலின் மற்றும் மருந்துகள் எவ்வளவு நுகரப்பட்டன? சுமார் 25,000 ரூபாய். எத்தனை குண்டுகள் வீசப்பட்டன? பல. அது 400 ரூபாய்க்கு ஒரு மாத்திரை. ராம் ராம் லோ பாய். இப்போது இந்த மருந்துகள் அனைத்தையும் சாப்பிட்ட பிறகு எவ்வளவு சர்க்கரை எஞ்சியிருந்தது? 300, 350. விஷயத்தை நினைவில் வைத்த பிறகும் கூட அப்படி தெரிகிறது. சகோதரர், நான் மிருகத்தனமாக நடத்தப்படுவதாகவும் இன்சுலின் இப்போது எவ்வளவு காலமாக முடக்கப்பட்டுள்ளது என்றும் அவரது கண்களில் கண்ணீர் வந்தது. 13 நாட்களுக்குப் பிறகு அனைத்து இன்சுலின் இல்லாத சர்க்கரைகளும் சாதாரண நீரிழிவு அல்லாதவர்களாக மாறிவிட்டன. அவர்கள் இன்சுலினையும் கைவிட வேண்டும், மருந்தை கைவிட வேண்டும். ஒரு
முறை வாருங்கள், உற்சாகமாக இருங்கள். இந்த மருந்துகளை உட்கொள்வதால் சிறுநீரகங்கள் சேதமடையும். நரம்பியல் ரெட்டினோபதி, நெஃப்ரோபதி உடலுக்குள் இருந்து உடைக்கத் தொடங்குகிறது. முழங்கால்கள் கூட வேலை செய்யவில்லை. இப்போது அது குணமடைகிறது. உங்கள் வயது என்ன? 63. உங்களுக்கு என்ன நேர்ந்தது? குருஜி, நான் சுமித். எனக்கு பிபி மற்றும் சர்க்கரை இருந்து சர்க்கரை மற்றும் பிபி இரண்டும் இப்போது மருந்து இல்லையா? இல்லை. நான் 3 மாதங்களாக உங்கள் யோகா ஆயுர்வேதத்தை வீட்டிலிருந்தே பின்பற்றி வருகிறேன். உங்கள் பெயர் என்ன? சுமித் பன்சால். ஒருவர் சர்மாஜி, மற்றவர் பன்சால். மாட்சிமை பொருந்தியவரே, எனது கிரியேட்டினின் 4 ஆக உயர்ந்தது. 4. இப்போது அது 3 ஆக குறைந்துள்ளது. 3. லிவோகிரிட் ஆயுர்வேத மருந்து மற்றும் சுரைக்காய் சாறு காய்கறிகளை உட்கொள்வதும் நன்றாக இருக்கும். 3 மாதங்களாக நான் எந்த பிபி சர்க்கரை மருந்தையும் எடுக்கவில்லை. இது ஒரு பெரிய விஷயம். குருஜி அலோபதி மருந்துகளை முற்றிலுமாக நிறுத்திவிட்டார். உங்கள் பெயர் என்ன? பஜன் வீர். பஜன் வீர் அவர்களே, நீங்கள் விமானப்படையைச் சேர்ந்தவரா? ஆமாம் ஆமாம். எனக்கு 12 ஆண்டுகளாக சர்க்கரை இருந்தது. நான் 12 ஆண்டுகளாக மருந்துகளை உட்கொண்டேன். காலையில் 6 மாத்திரை, மாலையில் 6 மாத்திரை. தற்போது அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. 12 மருந்துகள் தள்ளுபடி மற்றும் சர்க்கரை சரியா? ஆம், சர்க்கரை சாதாரணமானது. சர்க்கரையை குணப்படுத்த வெள்ளரிக்காய், கசப்பான சுரைக்காய், தக்காளி சாறு மற்றும் தேன் உட்செலுத்தப்பட்ட ஆயுர்வேத மாத்திரைகளை காலையிலும் மாலையிலும் எடுத்துக்கொள்வது சர்க்கரையை குணப்படுத்துகிறது. இப்போது எவ்வளவு சர்க்கரை வருகிறது? 153. ஐயா, ஆனால் நான் உங்கள் உணவை பின்பற்றுகிறேன். விமான
படையைப் போலவே நமது யோகாவும் ஆயுர்வேதத்தில் ஒரு பெரிய சக்தியாகும். ஆமாம் ஆமாம். இவர்களை பாருங்கள். சுவாமிஜி, என்னிடம் 8 மிமி கல் இருந்தது. இந்த கணையம் மற்றும் பித்தப்பை கற்கள், சிறுநீரக கற்கள் அனைத்தும் குணப்படுத்தப்படுகின்றன. அதில் சர்க்கரையும் இருந்ததா? ஆம், இது இப்போது முற்றிலும் இயல்பானது. அனைத்து மருந்துகளும் அகற்றப்பட்டுள்ளன. வேடிக்கையாக இருந்தது. உங்கள் பெயர் என்ன? ஜி. சுரேந்திரகுமார். 350. 3 நாட்களுக்கு முன்பு சர்க்கரையாக இருந்தது. இப்போது அது 178 ஆக உள்ளது. அலோபதி மருந்துகள் பற்றி என்ன? மூடப்பட்டுள்ளன. யோகா ஆயுர்வேதம் நோய்களை குணப்படுத்துகிறது. அலோபதி மருந்துகள் குறைகின்றன மற்றும் நிறுத்தப்படுகின்றன. செயற்கை மருந்துகளின் தீங்கு விளைவிக்கும் பக்க விளைவுகளை தவிர்ப்பதன் மூலம் பிபி சர்க்கரையின் தைராய்டு விசையின் நல்ல ஆயுர்வேத
மாற்றுகளை நாங்கள் வழங்கியுள்ளோம். அதாவது முக்தாவதி அல்லது பிபிகிரிட் பிபி மதுநாசினி, சர்க்கரைக்கு மதுகிரிட் மற்றும் தைராய்டுக்கு தைரோகிரிட். சகோதரரே, கொஞ்சம் தைரியமாக இருங்கள். உயிருக்கு ஆபத்தான அலோபதி மருந்துகளை தவிர்க்கவும் தொடங்கிவிட்டோம். செயற்கை அலோபதி மருந்துகளை குறைத்துக் கொள்ளுங்கள். யோகா ஆயுர்வேதம் இன்னும் பயனுள்ளதாக உள்ளது. ஆயுர்வேத மருத்துவத்தில் யோகா ஒரு சிக்கல் அல்ல. இன்று ஹரிதாலிகா தீஜ் அன்று இயற்கையையும் கலாச்சாரத்தையும் வழிபடுங்கள். இயற்கை மற்றும் கலாச்சாரத்தின் மத்தியில் இங்குள்ள ஆலமரத்திற்கு செல்லுங்கள். அதே அசல் இயல்பு மற்றும் அசல் கலாச்சாரத்தின் முதல் வழிபாட்டு கலாச்சாரமான விஸ்வவாடா யோக கிராமத்திற்கு வாருங்கள். நிராமயம் ஆரோக்கியத்திற்கு வாருங்கள். உங்கள் இயல்பிலிருந்து.
உங்கள் மூதாதையர்களுடன் இணைக்கவும், அனைத்து நோய்களிலிருந்தும் விடுபடுவதன் மூலம் வாழ்க்கையின் இறுதி மகிழ்ச்சியைப் பெறுங்கள்.